Hi friends, இது பாருங்கள் Multimeter. இது வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ இது எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். பாருங்கள், Meco company since 1962 Trumps digital clamp meter. Okay, இதில் என்னென்னா நம்ம கரண்ட்டு மட்டும் இல்லை, எல்லா இதுவுமே பார்த்துக்கலாம். True RMS 600 volt AC, ஏசியும் பார்த்துக்கலாம், டிசியும் பார்த்துக்கலாம். டார்ச் லைட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது என்னென்னா, இதுதான் நம்மளுக்கு Multimeter, இன்னொரு adapter set. Okay, plus multimeter connect பண்ணுற கேபிள்ஸ். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2250 ப்ளஸ் ஒரு 50, 300 ரூபா, 2300 ரூபா வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னா ஒரு வருஷம் 1 இயர் வாரண்டி. இது எங்கே சர்டிஃபிகேட், கேலிப்ரேஷன், மெக்கோ ஸ்டாண்டர்ட்ஸ், மும்பையில் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மாடல் இது பார்த்தீங்கன்னா 27 T auto BL. இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்துருவோம் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு. ஒர்க் ஆகுது. எப்பயுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீட்ரு யார் வேணாலும் வாங்கலாம், நல்ல யூசேஜ் தான். இது எதுக்காகனா கரண்ட்டு பார்த்துக்கலாம், நீங்கள் வோல்டேஜ் பார்த்துக்கலாம், ஆம்ஸ் பார்த்துக்கலாம். இதில் வந்து எவ்வளோ ஆம்ஸ் போயிட்டுருக்குன்னு இந்த கிளாம்ப் மீட்டர் வழியாக நம்ம கேபிளில் இப்படி கேபிளில் உள்ளே விட்டு கனெக்ட் பண்ணிங்கன்னா இதோட ஆம்ஸ் தெரியும். ஸோ இதை இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஒயருக்குள்ளே இப்படி ஓட்டி வச்சு நம்ம பார்த்து செக் பண்ணிக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு நம்ம இது ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது வந்து பிளாக் கலர் ஒயர், இது காமனில் கொடுக்குறோம். Red colour wire, அந்த பின்னை வந்து இதில் அதாவது வோல்டேஜில் கொடுத்துட்டோம். ஓகே, ரெண்டும் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு நம்ம இதில் செக் பண்ணி பார்ப்போம். நம்ம எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதில் எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னா 265, 265 வோல்டேஜ் வருது. இந்த மாதிரி 265 வோல்ட் வந்ததுன்னா நம்மளுக்கு இது வந்து அதிகமான பவர் தான். இப்படி வர்றது கொஞ்சம் எக்யூப்மெண்ட்டுக்கு ப்ராப்ளம் ஆகக்கூடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா 230 வோல்ட்டு தான் நம்மளுது ஒரு சில எக்யூப்மெண்ட்லாம் மேக்ஸிமம். இப்போ 230 வர இடத்துல 265 வோல்டேஜ் வந்துச்சுன்னா இந்த எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டாக இருந்தாலும் சீக்கிரம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டார்ச் லைட்டெல்லாம் இது கண்டினியூஸாக நம்ம போட்டு விட்டுட்டு மறந்துட்டோம், 265 வோல்டேஜ் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வோல்டேஜில் இருக்கும்போது இதை போட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸுங்கிறது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு போட்டுட்டு மறந்துட்டோம், காலையில் திரும்பவும் அந்த மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது இதோட பேட்ரி லைஃப் குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி பேட்ரி லைஃப் குறைஞ்சிரும். இதையும் நம்ம ரிப்பேர் ஆகிடுச்சு கொடுத்துருக்காங்க, இதையும் நம்ம சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில எக்யூப்மெண்ட்டுக்கு இதில் இருக்க எலக்ட்ரானிக்ஸ் போர்டை நம்ம செக் பண்ணுறதுக்கு, அந்த காம்போனன்ட்ஸை கண்டுபிடிக்கிறது, எது ஃபால்ட்டு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த மீட்டரை வச்சு யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீட்டரோட ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட் ஓகே, செக்கிங் பண்ணியாச்சு, டெஸ்டிங் ஓகே, பட்டு லைஃப் எப்படி இருக்குன்னு நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் தெரியும். ஸோ இதுதான் இந்த வீடியோவோட இது 2300. இது 1 இயர் வாரண்டியோட வருது. இதே வந்து வாரண்டி இல்லாமல் வருது, அது வந்து 1800 சம்திங். ஸோ இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து வீட்டுக்கு வேறு மற்ற ஹோம் பர்பஸ், அப்புறம் இண்டஸ்ட்ரி யூஸ், இல்லை எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த மாதிரி இன்னும் இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் நம்ம Thiyagu Friends YouTube சேனலில் பார்க்கலாம். Okay friends, bye, thank you.